அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் டிஎன்பிஎஸ்சி. ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா TNPSC குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்து முடிந்த இந்த எழுத்துத் தேர்வுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் டிஎன்பிஎஸ்சி சார்பாக வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ செகண்ட் கவுன்சிலிங்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து டிஎன்பிஎஸ்சி சார்பாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த எழுத்துத் தேர்வுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ அதில் வந்து முதல் கட்ட வாய்ப்பு நிறைய பேருக்கு வந்து கிடச்சிது. ஸோ இரண்டாம் கட்ட கலந்தாய்வுக்கு இப்போ டிஎன்பிஎஸ்சி சார்பாக வந்து ப்ரெஸ் ரிலீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ யார் யார் செலக்ட் ஆயிருக்கீங்க அப்புறம் நம்பர் வந்து அதில் கொடுத்துருக்காங்க. அஃபிஷியல் சைட்டை வந்து விசிட் பண்ணுங்கள். என்ன இன்ஃபர்மேஷன்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ பார்க்க முன்னாடி சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. தொகுதி நான்கு பணிகளில் அடங்கிய இளநிலை உதவியாளர், வரி தண்டர், பண்டக காப்பாளர் மற்றும் தட்டச்சர் போன்ற பதவிகளுக்கு நேரடி நியமனம் செய்யும் பொருட்டு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாளிட்ட அறிவிக்கை எண் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின் வாயிலாக விண்ணப்பங்கள் கோரியிருந்தது. இப்பதவிக்கான எழுத்துத் தேர்வு கடந்த இருபது நாலு இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முற்பகல் அன்று நடைபெற்று எழுத்துத் தேர்வில் விண்ணப்பதாரர்கள் பெற்ற மதிப்பெண் மற்றும் தரவரிசை விவரங்கள் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டன. தொகுதி நான்கில் பணிகளில் அடங்கிய இளநிலை உதவியாளர், வரித்தண்டர், பண்டக காப்பாளர் மற்றும் தட்டச்சர் போன்ற பதவிகளுக்கான இரண்டாம் கட்ட மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் எண் தேர்வாணையம் சாலை, பிராட்வே பேருந்து நிலையம், கோட்டை ரயில் நிலையம் அருகில், சென்னை ஆறு லட்சத்தி மூன்றில் உள்ள தேர்வாணைய அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. மேற்படி மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கு அழைக்கப்படும் விண்ணப்பதாரர்களின் மதிப்பெண்கள், ஒட்டுமொத்த தரவரிசை எண், இடஒதுக்கீட்டு விதி, காலி பணியிடங்களின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட தற்காலிக தெரிவாளர்களின் பட்டியல் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. மூலச்சான்றிதழ்கள் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கான நாள் மற்றும் நேரம் விவரங்கள் அடங்கிய அழைப்பு கடிதத்தினை விண்ணப்பதாரர்கள் தேர்வாணைய இணையதளமான T N P S C dot government dot in இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். கலந்தாய்விற்கு அழைக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு அதற்கான விவரம் எஸ்எம்எஸ் மற்றும் இமெயில் மூலமாக மட்டுமே தெரிவிக்கப்படும். மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கான அழைப்பாணையை தனியே தபால் மூலம் அனுப்பப்பட மாட்டாது. மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கு பங்கேற்க அழைக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் எழுத்துத் தேர்வில் அவரவர் பெற்ற மதிப்பெண்கள், ஒட்டுமொத்த தரவரிசை, இடஒதுக்கீடு விதிகள், விண்ணப்பத்தில் அளித்துள்ள தகவல்கள் மற்றும் காலி பணியிடத்திற்கான ஏற்ப கலந்தாய்விற்கு அனுமதிக்கப்படுவர். எனவே அழைக்கப்படும் அனைவரும் கலந்தாய்விற்கு அனுமதிக்கப்பட்டு பணி நியமனம் வழங்கப்படும் என்பதற்கான உறுதி அளிக்காத இயலாது என தெரிவிக்கப்படுகிறது. ஸோ எவ்வளோ வேகன்சி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து கூப்பிடுவோன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கவுன்சிலிங் என்னிலேருந்து நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பேர் அழைச்சிருக்காங்க என்னன்றதெல்லாம் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சி சைட்டில் நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சைட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் தரேன், தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது கவுன்சிலிங்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னன்றதையும் நம்ம சேனலில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.